ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ரோமியோ அப்படின்ற ஒரு தரமான அண்டர்ரேட்டட் மூவி எப்படி இருக்குந்தாங்க பார்க்க போறோம். தன்னை விடவும் ஒரு பத்து வயசு கம்மியா இருக்கிற ஒரு பொண்ணு கூட இங்க நம்ம ஹீரோக்கு கல்யாணம் நடக்குதுங்க. இப்ப அந்த கணவருக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க மனைவி வேற ஒரு திசையை நோக்கி போகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. அப்படிப்பட்ட திசை என்ன? இப்ப தன்னோட மனைவியை கூட்டிட்டு சென்னைக்கு வந்த இந்த கணவர் படும் பாடுகள் என்ன? அங்க அவருக்கு என்ன மாதிரியான அதிர்ச்சிகள் காத்திருக்கு? என்ன மாதிரியான ட்விஸ்டுகள்லாம் இருக்குன்றதுதான் இந்த படத்துல ரொம்ப சூப்பராகவே சொல்லியிருப்பாங்க. இது ஒரு அண்டர்ரேட்டடான மூவிங்க. ஓடிடில இருக்கு. தியேட்டர்ல மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஓடிடில பாருங்க. இந்த மாதிரி நல்ல படங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு தான் இந்த வீடியோவே. இப்ப இந்த கதையில என்ன இருக்குன்றத ரொம்ப ஷார்ட்டாவே பார்த்துடலாம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட்டை காமிக்கிறாங்க. அதுல ஒரு சின்ன பையன் அவனுடைய தங்கச்சியை தொலைக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. அது யாரு அப்படின்றதெல்லாம் கிளைமேக்ஸ்ல தான் சொல்லுவாங்க. இப்ப அப்படியே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ இப்போ மலேசியால இருப்பாருங்க. குடும்ப கஷ்டம், பாரம், குடும்பத்தை நல்ல பொசிஷனுக்கு கூட்டிட்டு வரணும்னு சொல்லி சின்ன வயசுலயே மலேசியால வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாரு. அப்படி குடும்பத்துக்காக பயங்கரமா உழைச்சு இப்ப இவருக்கு திருமணம் வயசெல்லாம் தாண்டி அவரோட இளமையும் ஓரளவுக்கு இழந்து மத்த வயசு பசங்க மாதிரி நம்ம காதலிக்கலையே, நம்ம லைஃபை என்ஜாய் பண்ணலையே அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. அப்படி ஒரு கடத்தை தான் சம்பாதிச்சதெல்லாம் போதும், பேசாம ஊருக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகலாம்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கும் வரத்துக்கு முடிவு பண்றாரு. அப்படி தென்காசியை காமிக்க அந்த இடத்துல தான் நம்ம ஹீரோவோட குடும்பம் இருக்குங்க. ஹீரோவை பார்த்தவொன்னா அவங்க குடும்பமே சந்தோஷப்படுது. குடும்பத்துக்கு ஒரே புள்ள அப்படின்றதுனால புள்ளைக்கு வேற வயசாகிட்டே இருக்கிறதுனாலையும் சீக்கிரமா நம்ம ஹீரோக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. ஆனா அங்கிட்டும் நம்ம ஹீரோ வந்து இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி சொல்ல, இதை கேட்கிற நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா அப்புறம் மாமா எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்காக தான் ஊருக்கே வந்த, விருப்பம் இல்லைன்னு சொல்றியே, எதனா பிரச்சனையான்ற மாதிரி கேட்க, சின்ன வயசுல அப்பா ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்காரு, அம்மா கூட காலேஜ் டைம்ல ஒரு பஸ் டிரைவரை லவ் பண்ணிருக்காங்க. மாமா உங்களுக்கு இல்லாத காதலே இல்ல, அப்படி உங்க இளமை பருவத்துல நீங்க எல்லாருமே லவ் பண்ணிருக்கீங்க, ஆனா நான் குடும்பத்துக்காக உழைச்சிருக்கேன், அப்படி நான் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிப்பேன், அப்படி எனக்கான ஒரு பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம்ன்ற மாதிரியும் நம்ம ஹீரோவா அங்க சொல்றாரு. இங்க நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையிலேயே ஒரு ஹீரோயின் ஆகணும்னு சொல்லி ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சென்னையில இருக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஆனா அவங்களோட ஊரும் தென்காசிக்கு பக்கத்துல தாங்க. இது நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் டைரக்டர் ஆகணும்னு நினைப்பாரு, இன்னொருத்தர் கேமராமேன் ஆகணும்னு நினைப்பாரு. ஆனா இப்போதைக்கு வெட்டிங் போட்டோ ஷூட் எல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. ரொம்ப டிப்ரெஷனா இருந்தா வாழ்க்கையில முன்னேறவே முடியலன்னு நினைச்சா இவங்க மண்டேல கூட சரக்கடிப்பாங்க. இப்படி ஒரு கடத்துல நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. அப்ப நம்ம ஹீரோயினுக்கு அவங்க அப்பா கிட்ட இருந்து கால் வருதுங்க. நம்ம ஹீரோயினோட அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. என்னமா ராத்திரி சமயத்துல காதடிக்கிற சவுண்ட் கேக்குது, வெளியே எங்கனா இருக்கியான்ற மாதிரி கரெக்டா கண்டுபிடிக்கிறாரு. நம்ம ஹீரோயினை கொஞ்சம் கொஞ்சமா எப்படியோ சமாளிச்சு இன்னைக்கு வேலையில கொஞ்சம் பிரஷர்ன்ற மாதிரி சொல்ல, அப்படி ஒரு கட்டத்துல தான் நம்ம ஹீரோயினுடைய தாத்தா இருக்காருல, அவரு இறந்து போயிட்டதாகவும் நம்ம ஹீரோயினோட அப்பாவும் ஊருக்கு கூப்பிடுறாரு. பாருங்க, அவங்க தாத்தா இறந்து போனதை கூட முதல்ல சொல்லாம நீ எங்க இருக்க ஏதா இருக்க அப்படின்னா கேட்டு தாங்க சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோயினோட தாத்தா சாவுக்கு நம்ம ஹீரோ இருக்காருல ஊருக்காரருன்றதுனால அவரும் அங்கிட்டு வராருங்க. அந்த இடத்துலதான் நம்ம ஹீரோயினை பாக்குறாரு. பார்த்தவனவே இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சு போகுது. அப்படி சாவு வீட்டுல பார்த்து அந்த பொண்ணை பிடிச்சு போய் அந்த இடத்துலயே காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோயின் சென்னையில இருக்கிற ஸ்டைல் வேற, ஆனா கிராமத்துக்கு வந்தா சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு கொஞ்சம் கிராமத்து பொண்ணு மாதிரி காட்டிப்பாங்க. அதனாலேயே நம்ம ஹீரோக்கு பிடிச்சிருக்கோங்க. ஆனா இவங்களுடைய உண்மையான வேஷம் தெரியாம அங்க காதலிக்க ஆரம்பிச்சிருப்பாரு. இப்படி ஒரு கட்டத்துல தான் நம்ம ஹீரோயினோட அம்மாக்கு வேற உடம்பு சரியாம போக ஆல்ரெடி உங்க வீட்டுல நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கிறதுனால ஹீரோயினோட அப்பா கிட்டையும் காசு இல்லைங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் நம்ம ஹீரோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அந்த காலத்துல எனக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்கீங்க, இதை கூட பண்ண மாட்டேனான்னு சொல்லி காசெல்லாம் கொடுத்து உதவி பண்றாருங்க. அதே வேலையில தான் நம்ம ஹீரோயினையும் பாக்குறாங்க. இந்த பொண்ணு நம்ம பையனுக்கு கட்டி வச்சா என்னன்ற மாதிரியான ஒரு எண்ணம் இவங்களுக்கு வருதுங்க. இப்ப நம்ம ஹீரோவையும் கூப்பிட்டு அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கான்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோவும் வெக்கப்படுறாரு. நம்ம பையனோட முகத்துல இதெல்லாம் பார்க்கவே முடியாதுன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கும் ஒன்னும் புரியல. சரி முதல்ல அவங்க அம்மா உடம்பு சரியாகி அவங்க வீட்டுக்கு போட்டோம், அதுக்கப்புறம் சம்மந்தம் பேசுவோம்னு சொல்லிட்டு இவங்களும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்புறாங்க. இப்ப ஹீரோயினோட அம்மாவோட உடம்புலாம் கொஞ்சம் சரியாகி வீட்டுக்கும் வராங்களா. நம்ம ஹீரோயினுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணி புதுசா ஒரு ஆடிஷன் இருக்கு, உனக்கு ஹீரோயின் சான்ஸ் கூட மேபி கிடைக்கலான்ற மாதிரிலாம் சொல்ல நாளைக்கே சென்னை வரவும் சொல்றாங்க. இவங்களும் தன்னோட அப்பா கிட்ட வந்து நான் வேலை பார்க்குற கம்பெனில அவசர வேலைன்னு சென்னை வர சொல்றாங்கன்ற மாதிரி சொல்ல, ஆனா அவங்க அப்பா ஒரு ஆடிஷன்ல உங்க பெர்ஃபார்ம் பண்ண ஒரு வீடியோ கிளிப்பு யூடியூப்ல பாத்துடுறாருங்க. அதுல வெளியூருக்கு போயிட்டு குடும்ப மானத்தை வாங்கறதுக்கே நடிகை ஆகணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துறாரு. நீ சென்னை போகவே கூடாதுன்ற மாதிரியும் தடை பண்றாரு. இங்க ஹீரோயினுக்கு அவங்க கனவே உடைஞ்சு போகுதுங்க. அப்படி ஒரு வேலையில ஹீரோயினோட அப்பாக்கு நம்ம ஹீரோவோட அப்பா கால் பண்ணி இந்த சம்பந்தம் பத்தி பேச, இந்த மாதிரி நல்ல குடும்பத்துக்கு கூட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி இப்ப நம்ம ஹீரோயினுக்கு பிடிக்கலனாலும் நம்ம ஹீரோவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற மாதிரி நம்ம ஹீரோயினோட அப்பா அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்ப ஹீரோ கிட்டையும் இந்த சம்பந்தம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, சீக்கிரமாவே கல்யாணம்ன்ற மாதிரி சொல்ல அவரு சந்தோஷத்துல குதிக்கிறாருங்க. இப்ப கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து நல்லபடியா இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமும் முடியுது. திருமணம் நடக்கும் போது நம்ம ஹீரோயினோட முகத்துல எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லைங்க. முக்கியமா நம்ம ஹீரோ தாலி கட்டுறப்போ அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. அதை நம்ம ஹீரோ கவனிச்சு ஒருவேளை இந்த பொண்ணுக்கு நம்ம கல்யாணம் பண்றது பிடிக்கலையோன்ற மாதிரிலாம் யோசிக்கிறாரு. இப்ப இந்த பொண்ணு அழுத விஷயத்த தன்னோட மாமா கிட்டயும் நம்ம ஹீரோ சொல்ல, தாலி கட்டுற சமயத்துல எல்லா பொண்ணுங்களும் அழுகதான் செய்வாங்க, அதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காத, இப்ப அந்த பொண்ணு கூட வாழ்றதுக்கு சென்னையில ஒரு வீடு எடுத்திருக்கல, அங்க கூட்டிட்டு போ, தனி கொடுத்தனம் இருங்க, எல்லாமே சரியாயிடும்ன்ற மாதிரி இப்ப இவங்களை சென்னைக்கும் அனுப்புறாங்க. அப்படி கார் போற வழியில திடீர்னு அந்த காரை ஒரு மூணு நபர்கள் வந்து நிறுத்த திடீர்னு அந்த மூணு நபர்களும் காருக்குள்ள ஏறுறாங்க. அந்த மூணு பேருமே நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் தாங்க. நாங்களும் உங்க கூட தான் தங்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க ஹீரோக்கு என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குதுங்க. ஒரு கட்டத்துல அவருடைய கனவு இல்லத்துக்கும் வந்து அடைகிறாங்க. அதுவாச்சு நம்ம ஹீரோயினுக்கு பிடிக்கும்னு பார்த்தா அதுவும் நம்ம ஹீரோயினுக்கு பிடிக்காம நம்ம ஹீரோ கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம அவங்களும் வீட்டுக்குள்ள நுழையறாங்க. உள்ள நுழைஞ்ச உடனேயே பெட் டெக்கரேட் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்களா, அதுல ஒரு தலைக்காணியை எடுத்து வெளியே தூக்கி போட நம்ம ஹீரோவும் பாக்குறாரு. அப்ப ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்க ஃப்ரெண்டுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, முன்பின் தெரியாத உங்க கூட தனியா தங்க மாட்டான்னு சொன்னா அதனால தான் துணைக்கு நாங்கெல்லாம் வந்தோம். இந்த தலைக்காணி எடுத்துட்டு போயிட்டு நீங்க தனி ரூம்ல தங்குங்க, எங்களை விட்டுருங்கன்ற மாதிரி சொல்ல இங்க ஹீரோக்கு என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குதுங்க. இப்ப அவரும் அந்த தனி ரூம்ல உக்காந்துக்கிட்டு தன்னோட வீட்லயே இந்த விஷயத்த சொல்ல முடியாம தன்னோட மனைவியும் இப்படி மாறிட்டாளே அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட இருக்கும் போது தான் திடீர்னு வீட்டுல டிஸ்கோ சவுண்ட் எல்லாம் கேக்குதுங்க. என்னன்னு கீழே வந்து பார்த்தா அவர் வீட்டு வராண்டாவை ஒரு டிஸ்கோ கிளப் மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வேற நம்ம ஹீரோயின் மாடர்னான ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து அங்கேயே ஒரு பாட்டில் எடுத்து பயங்கரமா குடிக்கிறாங்க. ஒரு கடத்துல அவங்க கழுத்துல இருந்த தாலியையும் தூக்கி எறிகிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோக்கு நெஞ்சு வலியே வந்துருதுங்க. இப்ப ஹீரோவும் இங்க நடக்கிற கொடுமையை யார்கிட்டனா ஷேர் பண்ணுன்னு சொல்லி அவங்க மாமா கிட்டையும் ஷேர் பண்றாருங்க. அதே வேலையில தான் நம்ம ஹீரோயின் போட்ட ஒரு பிளானையும் காட்டுறாங்க. ஹீரோயின் இந்த திருமணம் பேசினதுக்கு அப்புறமே அவங்களுக்கு சுத்தமா விருப்பம் இருக்காது. எப்படின்னா ஹீரோயின் ஆகணும்னு நினைச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கால் பண்ணி நான் இப்பவே வீட்டை விட்டு ஓடி வர போறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே இதெல்லாம் முட்டாள் தானோ, முதல்ல உனக்கு வர பையன் கிட்ட நீ சென்னையில தான் வாழணும், சென்னையில வீடு எடுக்க சொல்லு, அப்படி அவன் அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டானா நீ சொல்றதை எல்லாத்தையும் கேப்பா, ஏன்னா ஆளு போட்டோல பாக்குறதுக்கும் கொஞ்சம் அப்பாவி மாதிரி தான் இருக்கான், அவனை ஏமாத்தி கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னோட கனவை நோக்கி நீ போகலாம், உனக்கும் உன்னோட அப்பாவுடைய தொல்லைகள்லாம் இருக்காதுன்ற மாதிரி சொல்ல இவங்களும் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஹீரோ கிட்ட சென்னையில தான் வீடு எடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால ஊர்ல இருக்கிற அவரோட நிலத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்து இவரும் சென்னையில அந்த வீடு எடுத்திருப்பாருங்க. இப்ப ஹீரோயினும் இப்ப ஹீரோயினும் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு இஷ்டம் போல வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் நம்ம ஹீரோக்கு ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்குங்க. பட் இருந்தும் நம்ம ஹீரோ அந்த அவமானங்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு என்னதான் நைட்டு அவங்க ஒய்ஃபும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆட்டம் போட்டு அங்கேயே தூங்கியிருந்தாலும் அடுத்த நாள் காலையில கோமியத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து வீடு முழுக்க தெளிக்கிறாரு. கொஞ்சம் இவங்க மூஞ்சிலையும் தெளிச்சு விடுறாரு. முக்கியமா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிடறதுக்கு இட்லி எல்லாம் செஞ்சு கொடுக்குறாருங்க. அது மூலியமா ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமா கவர்ந்து இழுக்கிறாரு. நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து எனக்கு சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்க என்ன அவரு கூட சேர்ந்தீங்க, இப்படி நீங்க அவரு கூட பேசுறதெல்லாம் வச்சு உங்களை வச்சு அவரு என் கூட சேர்ந்தாலும் சேர்ந்துருவாரு, எனக்கு ஹீரோயின் ஆகணும், என் கனவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இப்ப அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸையும் இதுக்கு மேல இங்க இருக்க வேணாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் வெளியே அனுப்புறாங்க. இப்ப ஹீரோ கிட்டயும் வந்து எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அதனாலதான் இப்படி இருக்கேன், எனக்கு ஹீரோயின் ஆகணும்ன்ற ஆசை, அது உங்க கல்யாண வாழ்க்கைய பாதிச்சதுன்னா நீங்க என்ன டைவர்ஸ் பண்ணிடுங்கன்ற மாதிரியே சொல்றாங்க. இது எல்லாம் ஒரு கட்டத்துல ஊர்ல இருந்து வந்த நம்ம ஹீரோவோட மாமாக்கும் தெரிய வருதுங்க. என்னப்பா தம்பி உன்னோட லைஃப் இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி அவர் சொல்ல, ஆனா நம்ம ஹீரோவுமே அந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்ல, அவ இப்பவும் நல்ல பொண்ணுதான், ஏன்னா அவளால என் லைஃப் வீணா போக கூடாதுன்னு சொல்லி என்ன டைவர்ஸ் பண்ண சொல்லியிருக்கா, ஆனா என்னால பண்ண முடியாது, ஏன்னா அந்த பொண்ணை நான் இன்னமும் காதலிக்கிறேன், அந்த பொண்ணு இப்படியெல்லாம் பிஹேவ் பண்றதுக்கு அவங்க அப்பா தான் காரணம், அவங்க அப்பா முன்னவே அவளோட கனவை மதிச்சிருந்தா அவளுக்கும் எனக்கும் இந்த நிலைமை வந்திருக்காது, இப்ப அவ புருஷனா இருந்து அவளோட கனவை நான் அடைய வைப்பேன், இன்னொரு பக்கம் அவளையும் காதலிச்சு அவ கூடயும் சந்தோஷமா குடும்பம் நடத்துவேன், அப்படி என் மனைவிய கரெக்ட் பண்றதுக்கு ஒரு ஐடியா கொடுங்க மாமான்ற மாதிரி கேட்க அந்த மாமாக்கும் ஒண்ணுமே புரியலைங்க. ஹீரோவோட ஒரு பப்புக்கு போறாங்க.
மனைவிகள்லாம் எப்ப கூப்பிட்டாலும் புருஷன் பேச்சை கேட்கணும், நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கணுன்ற மாதிரிலாம் சில ஐடியாக்கள் கொடுக்க அதெல்லாம் நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் ஆணாதிக்க சிந்தனையில இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுல இருந்து அவர் மாமாவோட ஐடியாவையே ஃபாலோ பண்ணாம அவங்க மாமாவையும் ஊருக்கு அனுப்பி வைக்கிறாரு. அப்பதான் நம்ம ஹீரோக்கு விக்ரம்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறாருங்க. நான் நிறைய பேரோட காதலை சேர்த்து வச்சிருக்கேன், ஆனா உன்னுடைய காதல் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குன்னு சொல்லி அந்த கதைகளையும் கேட்க, அதே வேளையில நம்ம ஹீரோயின் வேற ஒரு ஆட்ல நடிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அவங்களால சரியா கூட நடிக்க முடியலைங்க. நடிக்கிற சமயத்துல அவங்க கணவர் முகம் ஞாபகத்துக்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது. அதனால அவங்க நடிக்க வேண்டிய கேரக்டர்ல வேற ஒரு பொண்ணு நடிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோக்குமே அந்த விக்ரம் ஐடியா கொடுத்து உங்க மனைவிக்கு கால் பண்ண சொல்ல, அப்பதான் நம்ம ஹீரோவோட நம்பரை அவங்க மனைவி சேவ் கூட பண்ணலன்னு தெரிய வருது. நம்ம ஹீரோ அவரோட பேரை சொன்னதும் அவங்க உடனே போனை வேற கட் பண்றாங்க. இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு அப்படின்னு இவர் இன்னொரு சிம்மை கொடுத்து ஒரு வாய்ஸ் சேஞ்சிங் ஆப் எல்லாம் இவரோட போன்ல ஏத்தி விட்டு, இதுக்கப்புறம் உன்னோட மனைவி கிட்ட வேற ஒரு நபரா நீ பேசு அப்படின்ற மாதிரியே நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாரு. ஹீரோ கிட்ட என்னதான் ஸ்மார்ட் போன் இருந்தாலும் இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்னு எதுவும் இருக்காதுங்க. அது எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து அவங்க மனைவி நடிப்புக்காக முன்ன பண்ண ரீல்ஸ் எல்லாத்தையும் போட்டு காமிக்கிறாரு. அப்படி நம்ம ஹீரோ அவரோட மனைவி கிட்டயே ஒரு ஃபேன் பாயா பேச ஆரம்பிக்கிறாருங்க. தன்னோட பேரை விக்ரம்ன்ற மாதிரியும் சொல்றாரு. நம்ம ஹீரோயின் வேற அந்த ஆட் ஷூட்டிங்க்கு போயிட்டு சரியா நடிக்க முடியாம ரிஜெக்ட் ஆயிருப்பாங்கல்ல, அப்ப இந்த விக்ரமுடைய குரல் அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்குங்க. இப்போ உண்மையான விக்ரமோ நம்ம ஹீரோ கிட்ட இப்படி நீ ஒரு ஃபேன் பாயா உன் மனைவி கிட்ட பேசி பேசி அவளுக்கு எந்த விஷயம் எல்லாம் பிடிக்குமோ அதை ரியல் லைஃப்ல நீ பண்ணி கொடு, கண்டிப்பா ஃபியூச்சர்ல உன்னோட மனைவிக்கு உன்னை பிடிக்கும்ன்ற மாதிரியும் சொல்ல, ஹீரோவும் அவங்க மனைவி கூட ஃபேன் பாயாச்சும் பேசணுமேனு சொல்லி ஒரு சந்தோஷத்தோட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க மனைவி கிட்ட இருந்து இந்த விக்ரமா பேசியிருப்பார்ல அந்த சிம்முக்கு கால் வருதுங்க. இவருக்கும் ஒன்னும் புரியல. நீங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியல, ஆனா நீங்க என்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது, ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுல இருந்து நம்ம ஹீரோ அவங்க மனைவி கிட்டயே விக்ரம்ன்ற பேர்ல வேற ஒரு நபரா பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு கடத்துல நம்ம ஹீரோக்கு நெருப்பு பார்த்து பயம் வருதுங்க. என்னாச்சுன்ற மாதிரி ஹீரோயின் கேட்க அவருக்கு நெருப்புனா பயம்ன்ற மாதிரியும் சொல்றாரு. இப்ப அந்த விக்ரமா பேசி அவங்க மனைவிக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த சர்ப்ரைஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு பிரியாணி பிடிக்கும்னு சொல்லி ஒரு கணவரா பிரியாணி செஞ்சு கொடுக்குறாரு. ஆனா அதை அவங்க சாப்பிடாம ஸ்விக்கில ஆர்டர் பண்ண இப்ப அந்த பிரியாணியை வெளியே கொட்டிட்டு இவரு செஞ்ச பிரியாணியை அந்த டப்பால போட்டு கொடுக்குறாரு. இப்படி பல விஷயங்கள் பண்ணாலும் அது எதுவுமே நம்ம ஹீரோயினுக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. இப்ப ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அந்த டைரக்டர் இருக்கார்ல, அவர் ஒரு கதை சொல்லி ஒரு ப்ரொடியூசர் கிட்ட ஓகே வாங்கி ஹீரோயினையும் நடிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாங்கி கொடுத்திருக்காரு. அதுக்காக அந்த ப்ரொடியூசரை பார்க்கறதுக்கு ஹீரோயினும் கிளம்புறாங்க. கிளம்புற நேரத்துல பயங்கர மழைங்க. அங்க நம்ம ஹீரோ வந்து நான் வேணா டிராப் பண்ணவான்னு சொல்லி அவரோட கார்ல பிக்கப் பண்ணிக்கிட்டு ஹீரோயினையும் கூட்டிட்டு போறாரு. ஆனா போயிட்டு வந்து அவரோட மனைவியும் அங்க அழுகிறத ஹீரோ கவனிக்கிறாரு. என்னாச்சுன்ற மாதிரி அவங்க மனைவி கிட்ட கேட்கும் போதோ கணவரான நம்ம ஹீரோ கிட்ட அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. உடனே விக்ரமா மாறி இவர் போன் பண்ணி என்னாச்சுன்ற மாதிரி கேட்கும் போதுதான் அந்த ப்ரொடியூசர் என் கூட கொஞ்சம் தப்பா நடந்துகிட்டாருன்ற மாதிரி சொல்ல இங்க நம்ம ஹீரோக்கோ பயங்கர கோவம் வருதுங்க. நேரா அந்த ப்ரொடியூசரோட ஆபீஸ்க்கு போயிட்டு அங்க இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு முக்கியமா அந்த ப்ரொடியூசரையும் அடிச்சு தன்னோட கோவத்தை தணிச்சுக்கிறாரு. நம்ம ஹீரோ இப்படி பண்ணதுனால இந்த படம் இருக்கு பாத்தீங்களா, அது சுத்தமா டிராப் ஆகுதுங்க. அங்க நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாம ஆறு வருஷமா சினிமாக்காக நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கலன்னு சொல்லி அப்பதான் ஹீரோவுமே ஒரு படம் எடுக்க எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகுன்ற மாதிரி சொல்ல ஒரு ரெண்டு கோடி ரூபாய் ஆகுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்ப நானே அந்த படத்தை எடுக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. அதை கேட்கிற இவங்களுக்கும் பெரிய சந்தோஷங்க. நீங்க என்னோட மனைவிய ஹீரோயின் ஆக்கி அவளை அவளோட கனவை அடைய வச்சிருங்கன்ற மாதிரியே சொல்ல, இந்த படம் ஒரு லவ் ஸ்டோரி, கொஞ்சம் நெருங்கி இருக்கிற மாதிரி நிறைய சீன்கள் இருக்கும், அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஹீரோ வேணும் அப்படின்ற மாதிரி அந்த டைரக்டர் சொல்ல, அதை கேட்கும் போதோ என்னது என்னோட பொண்டாட்டி கூட வேற ஒருத்த வந்து ரொமான்ஸ் பண்ணி நடிக்க போறானா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு தலையே சுத்திடுதுங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த முடிவு பண்றாரு. பேசாம நம்மளே இந்த படத்துல ஹீரோவா நடிச்சா என்னன்னு சொல்லிட்டு இந்த ரொமான்டிக் சீன்ல எல்லாம் நான் தான் நடிப்பேன், என்ன ஹீரோவாக்குங்க, அப்ப இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றன்ற மாதிரி ஒரு டீலையும் போட இப்ப இவங்களுக்கும் வேற வழி இல்ல. ப்ரொடியூசர் கிடைக்கிறதே அபூர்வம், அதுவும் இந்த ஹீரோயின்காக தான் நம்ம ஹீரோ இங்க ப்ரொடியூஸ் பண்றாரு. அதனால அவங்களும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிட்டு நிறைய கெட்டப் எல்லாம் சேஞ்ச் பண்ண அப்படி ஹீரோவை ஆளே மாத்தி உண்மையான ஹீரோ ரேஞ்சுக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனாலுமே நம்ம ஹீரோயினுக்கு அங்க கொஞ்சம் அப்செட்டா தாங்க இருக்கு. நம்ம ஹீரோவுமே ஹீரோயின் கிட்ட வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் இந்த படத்துல இருந்து விளங்கிறேன்ற மாதிரி சொல்ல, எனக்காக தான் எவ்வளவும் பண்றீங்க, பரவாயில்ல நடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோவை நடிக்க சொல்றாங்க. இப்ப அந்த படத்தோட கதையையும் நம்ம ஹீரோ கேக்குறாருங்க. அதுவும் ஒரு லவ் ஸ்டோரி, அதுவும் அவர் பொண்டாட்டியோட நிறைய ரொமான்டிக் சீன்ல இருக்கிறத நினைச்சு பார்த்து பயங்கர சந்தோஷப்பட்டுக்கிறாரு. ஒரு கடத்துல ஊர்ல இருந்து வந்த நம்ம ஹீரோவோட மாமாவும் இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. இப்போ ஹீரோக்கு ஒரு மேனேஜரா இருந்து இப்ப இந்த படத்துக்கான வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி ரிஹர்சல் பண்ணி பாக்குறாங்க. அப்படி முத்தம் கொடுக்கற மாதிரியான சில ரொமான்டிக் காட்சிகள் எல்லாம் ரியலா இருக்குன்னு பார்த்தா ஒரு பலூனுக்கு முத்தம் கொடுக்க வச்சுட்டு அதை கிராபிக்ஸ் பண்ணுவாங்க போல இருக்கு. நம்ம ஹீரோக்கும் கொஞ்சம் அப்செட். நம்ம ஹீரோக்கு சரியா அழுக வரல, சிரிக்க வரல, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க நடிக்கிறாரு. ஆனா அவங்க மனைவிக்காக அந்த கஷ்டப்படுறதுக்கும் தயாரா இருக்காரு. என்னதான் ஒரு பக்கத்துல இது ஓடிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல விக்ரமா அப்பப்போ தன்னோட மனைவி கூட அவர் பேசிக்கிட்டு தாங்க இருப்பாரு. அப்படி அவங்க மனைவிக்கு விக்ரமா இருந்து ஒரு கண்ணாடியையும் கிஃப்ட் பண்றாரு. இந்த கண்ணாடியில ஒவ்வொரு வாட்டி நீங்க உங்களை பாத்துக்கிறப்பவும் உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் வரணும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல,
இதெல்லாம் கேட்கும் போது நம்ம ஹீரோயினுக்குமே அந்த விக்ரம நேர்ல பாக்கணுன்ற ஒரு ஆசைலாம் வருதுங்க. ஒரு கட்டத்துல அந்த உண்மையான விக்ரம் கிட்ட நம்ம ஹீரோவும் அந்த விக்ரம என் மனைவி பாக்கணுன்ற மாதிரி கேட்கறான்ற மாதிரிலாம் சொல்ல, இது எதுவோ கொஞ்சம் தப்பா போய்கிட்டு இருக்கு, இதை இப்படியே தொடர விடாத, இதுக்கப்புறம் உன் மனைவி அந்த விக்ரமுக்கு போன் பண்ணா எடுக்காதன்ற மாதிரியும் சொல்லி விடுறாரு.
அதுல இருந்தே நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனைவி விக்ரமுக்கு கால் பண்றப்பெல்லாம் அவாய்ட் பண்ணி விட்டுறாருங்க. கொஞ்ச நாள்லயே ஷூட்டிங் ஆரம்பிக்குது. அது வரைக்கும் விக்ரம் கூட பேசாத நம்ம ஹீரோயின் ரொம்ப வாடி போயிருப்பாங்க. அப்பதான் ஒரு சம்பவம் நடக்குது. நம்ம ஹீரோ ஷூட்டிங்ல தெரியாம விக்ரமா இருந்து அவங்க மனைவிக்கு வாங்கி கொடுத்த கண்ணாடியை உடைச்சிடுறாருங்க. அது நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வந்து அந்த கூட்டத்திலேயே வச்சு நம்ம ஹீரோவை பயங்கரமா கத்துறாங்க. அந்த கண்ணாடி தான் உன்னோட கான்பிடென்ட் அப்படின்ற மாதிரி சொல்லி தானே அந்த கண்ணாடியை கொடுத்துருப்பாரு. இப்ப அந்த கண்ணாடியே உடஞ்சு போனதுனால அவங்களால அங்க சரியா கூட நடிக்க முடியலைங்க. பர்மிஷன் கொடுத்த டைம் பத்து மணி வரைக்கும் தான். ஆனா ஒன்பதரை மணி வரைக்கும் இவங்க ரீடேக் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இதுல டைரக்டர் எல்லாருக்கும் பயங்கர பிரஷர். ஒரு கடத்துல நம்ம ஹீரோவை வேற விக்ரம்னு பேர் சொல்லி கூப்பிட்டுறாங்க. இதெல்லாம் பாக்குற ஹீரோவுமே ரொம்ப நொந்து போய் இதுக்கு மேல விக்ரமா இவ கூட பேசாம இருக்க முடியாது, இவளுக்கு என்ன விடவும் அந்த விக்ரமா பேசுறவன் தான் வேணும் போல இருக்குன்னு சொல்லி இப்ப அவர் கால் பண்ணி இதுக்கப்புறம் நான் உன் கூட ரெகுலரா பேசுவேன், நீ நல்லா நடின்ற மாதிரியே சொல்ல, அங்க நம்ம ஹீரோயின் அந்த ஃபைனல் டேக்க ஓகே பண்றாங்க. இதுல நம்ம ஹீரோ ரொம்பவுமே நொந்து போறாருங்க. அப்பதான் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுக்கிறதுக்காக இந்த நெருப்பெல்லாம் எரிய விட்டு அதுக்குள்ள நடிக்கிற மாதிரி ஒரு சீன் வருதுங்க. நம்ம ஹீரோக்கு தான் நெருப்புனா பயமாச்சு. விக்ரமா இருக்கும் போதும் நெருப்புனா பயம்னு ஹீரோயின் கிட்ட சொல்லியிருப்பாருல, எங்க தன்னோட மனைவி கண்டுபிடிச்சிட போறாளுன்னு சொல்லி அங்க அவருக்கு பயம் இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டும் நடிக்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோ அடிச்சுட்டு வந்திருப்பார்ல அந்த ப்ரொடியூசர், அவங்க அவங்களோட ஆட்கள்லாம் அந்த செட்டுக்கு அனுப்பி உண்மையான ஃபைட்டாவே நடக்குதுங்க. உண்மையாலேயே நம்ம ஹீரோயினை போட்டு தள்ளுறதுக்கும் அந்த ஃபைட்டர்ஸ்லாம் பிளான் பண்றாங்க. எப்படியும் நம்ம ஹீரோ அந்த நெருப்பு பயத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் கிட்டயும் வந்து எப்படியோ அவர் காப்பாத்தி கூட்டிட்டு போறாரு. இதை பாக்குற மனைவிக்கும் நமக்காக இவர் எவ்வளவு பண்றாரு, பணம் எடுக்கிறது மட்டும் இல்லாம சண்டைலாம் போடுறாருன்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்ப அவங்க கணவரை ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பார்த்துட்டு இப்போ அவங்க விக்ரமுக்கும் கால் பண்ணி ஒருத்தரை நம்ம எவ்வளவு வெறுத்தாலும் நம்ம மேல அன்பு காமிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்ன்ற மாதிரி கேட்க விக்ரமா இருக்கிற நம்ம ஹீரோவும் அதான் காதல்னு புரிய வைக்கிறாரு. அப்படி விக்ரம் நீங்க யாருன்னா மிஸ் பண்ணிருக்கீங்களான்ற மாதிரியும் கேக்குறாங்க. நான் சின்ன வயசுல என்னோட தங்கச்சியை மிஸ் பண்ணிருக்க, அவ பேரு ஜனனி அப்படின்னு ஒரு சின்ன கதையை சொல்றாருங்க. ஓப்பனிங் சீன்ல ஒரு ஆக்சிடென்ட் வந்திருக்கும் பாத்தீங்களா, அப்படி ஒரு பஸ்ஸுக்குள்ள ஒரு சின்ன பையனும் ஒரு சின்ன பொண்ணும் உக்காந்துட்டு இருப்பாங்க. அந்த சின்ன பொண்ணால வாய் பேச முடியாதுங்க. அதுதான் நம்ம ஹீரோவுடைய தங்கச்சி ஜனனி. அங்க நடந்த கலவரத்துல அந்த ஜனனி பொண்ணு காணாம போயிருப்பாங்க. அதுல நம்ம ஹீரோ ரொம்பவுமே பாதிச்சிருப்பாரு. அந்த சம்பவத்துல இருந்துதான் அவருக்கு நெருப்புனா பயம் வந்திருக்கும். இன்னமும் என்னோட தங்கச்சியை கண்டுபிடிக்க முடியலன்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோயின் கிட்ட விக்ரமா இருந்து நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவை ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்க மாமாவும் எப்படியோ நீ இங்க இருந்தா உன்னோட பொண்டாட்டிலாம் உன்னை பாத்துக்க மாட்டா, வா நம்ம அம்மா வீட்டுக்கு போலான்னு சொல்லி அவங்க ஊருக்கும் கூட்டிட்டு போறாங்க. ஊர்ல இருக்கும் போதும் விக்ரமோட போனுக்கு நம்ம ஹீரோக்கு நிறைய கால் வருதுங்க. அப்படி ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோயினும் விக்ரம் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்ற மாதிரி ஒரு காஃபி ஷாப்புக்கு வர சொல்ல அங்க நம்ம ஹீரோ போறாரு. தன்னோட கணவர் வரதை பார்த்து அவங்களும் ஷாக் ஆவ ஹீரோவும் யாருக்குன்னா வெயிட் பண்றீங்களான்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயினும் யாருக்கும் இல்ல என்னோட ஃப்ரெண்டுக்கு தான்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு ஒரு சந்தேகம் வருது. உங்க ஃப்ரெண்டுக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரியுமான்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயின் ஸ்டக் ஆகி நிக்கிறாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு வந்து உக்காடுறாங்க. ஹீரோவோ இவங்க யாருன்ற மாதிரி கேக்குறாரு. இவங்க ஜனனி, என்னோட ஃப்ரெண்டு விக்ரமுடைய தங்கச்சி, சின்ன வயசுல காணாம போயிட்டாங்க, அவங்கள நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன்ற மாதிரி சொல்ல அங்க ஹீரோக்கு அவங்க தங்கச்சியை பார்த்த உடனே ஒண்ணுமே புரியலைங்க. தன்னோட தங்கச்சின்னு சொன்னாலும் தான் தான் விக்ரம்னு நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி அவர் சொல்ல முடியாம தவிக்கிறாரு. அங்கிருந்து வெளியே வந்து கதறியும் அழுகுறாரு. இப்ப விக்ரமா இருந்து போன் பண்ணி என்னால வர முடியாதுன்னு சொல்லி அந்த போனையும் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. இப்ப உண்மையான விக்ரம் கிட்டையும் என்னோட தங்கச்சியை பார்த்து கூட பேச முடியலன்ற மாதிரியும் அழுதுகிட்டு இருக்காரு. இப்ப அந்த கிளைமேக்ஸ் சீன் எடுக்கிறதுக்கான ஷூட் வருதுங்க. அதுல இவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்குற மாதிரி தான் அந்த ஷூட் இருக்கு. ஆனா அங்கதாங்க ஒரு உண்மையும் தெரிய வருது. நம்ம ஹீரோயினுக்கு ஆல்ரெடி உண்மை தெரியும் போல இருக்கு. அப்படி விக்ரமோட போனுக்கு நம்ம ஹீரோயின் கால் பண்ண அதை நம்ம ஹீரோவும் எடுத்து அலோன்னு சொல்ல அதை நம்ம ஹீரோயின் அங்க பாக்குறாங்க. ஹீரோவும் ஷாக் ஆகுறாரு. இந்த உண்மை எனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதே தெரியும், அப்பதான் நான் கண்டுபிடிச்சேன். நீங்க அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து நெருப்பு வரப்போ என்னை காப்பாத்துனீங்கல்ல, அப்ப கூட என்னோட பேரை ஜனனி தான் சொன்னீங்க. உங்களுக்கு நெருப்புனா பயம்னு சொன்னீங்க. அதை விக்ரமும் சொன்னா நீங்களும் சொன்னீங்க.
நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது உங்க மாமாவும் சொன்னாரு, அது மூலியமா தான் விக்ரமும் நீங்களும் ஒண்ணுதான்ற மாதிரியும் நான் கண்டுபிடிச்சேன். அப்படி உங்க மேல கோபம் இருந்தாலும் நீங்க எனக்காக எவ்வளவு பண்றதை பார்த்து அது காதலா மாறி உங்க கூட உங்க தங்கச்சியை சேர்த்து வைக்கலாம் தான் வந்தேன். உங்க தங்கச்சியை பார்த்த உடனே உண்மையை சொல்லிடுவீங்கன்ற மாதிரி நினைச்சேன். ஆனா அங்க சொல்லாம எழுந்து வந்துட்டீங்க. ஒரு பொண்ணை எப்பவுமே பாத்துக்கிறவன் ஹீரோ தான். நீங்க பாத்துக்கிறதையும் தாண்டி என்னை தாங்குறீங்க. இப்படிப்பட்ட பர்சனை என் லைஃப்ல எப்படி விட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம ஹீரோ இது ஒன்னும் ஷூட்டிங் இல்லையே உண்மைதானன்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயினும் உண்மையாலேயே லவ் யூன்னு சொல்லி அங்க தலையாட்ட இப்ப நம்ம ஹீரோவோட காதலும் ஒரு வழியா சேருதுங்க. அவ்வளவுதான். அட்லாஸ்ட் நம்ம ஹீரோ அவரோட தங்கச்சியும் வந்து பாக்குறாரு. அப்படி ஜனனியும் பார்த்து ஒரு ஆனந்தத்துக்குள்ள போறாரு. அப்படி ஜனனிய கூட்டிட்டு வந்து அவங்க அப்பா அம்மா கிட்டையும் காட்ட காணாம போன பொண்ணு வந்துட்டான்னு சொல்லி அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. நம்ம ஜனனிய ஒரு ஆர்கனைசேஷன் மூலியமா தான் நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சு இவங்க கிட்ட சேர்த்திருப்பாங்க. அதெல்லாம் சொல்றாங்க. இப்படி ஒரு மருமகள் வந்ததுக்கு இவங்க கொடுத்து வச்சிருக்குன்னு சொல்லி அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. ஒரு கடத்துல இவங்களோட படமும் ரிலீஸ் ஆகி பட்டைய கலப்புதுங்க. நம்ம ஹீரோயினோட அப்பாவும் ஹீரோயினை புரிஞ்சுக்கிற மாதிரியும் இதே சந்தோஷத்தோட இவங்க வாழ்க்கைய வாழ்ற மாதிரியும் இந்த கதை முடியுது. நான் ரொம்ப ஷார்ட்டா தான் இந்த கதையை சொல்லியிருக்கேன். படமா பாருங்க, இன்னும் நிறைய சீன்கள் இருக்கும். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.